இரவு நேரத்தில் வேட்டையாடும் இராக்கொக்கை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இராக்கொக்கு என்பது நீர்நிலைகளை சார்ந்திருக்கும் வாத்தினை ஒத்த ஒரு பறவை இனமாகத்தான் இருக்கிறது. இவை பார்த்தீங்கன்னா இரவில் பெரும்பாலும் வந்து வேட்டையாடுமாம். இவற்றின் ஒலி பார்த்தீங்கன்னா காகம் கரைவதை போல் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இளம் பறவைகள் பார்த்தீங்கன்னா பழுப்பும் இளஞ்சிவப்பும் கலந்த ஒரு உருவத்தையும் வந்து கொண்டிருக்குமாம். பல இடங்களை பார்த்தீங்கன்னா வெளிரி போன புள்ளிகளையும் கொண்டுள்ளதாம். அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா வெளுத்து போயிருக்குமாம். கண்கள் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு கண்களும் வந்து பச்சை மஞ்சள் கால்களும் வந்து இது கொண்டிருக்கிறதாம். இவைகள் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அதிகமாக ஒளி எழுப்பக்கூடிய தன்மை வந்து இருக்கிறதாம். குவா குவாக் அல்லது வந்து வாக் வாக் என்று வந்து குரல் எடுக்கிறதா. வளர்ந்த பறவைகள் பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்தில் வந்து தொப்பியினை போன்ற ஒரு அமைப்பு வந்து தலையின் மீது இருப்பது வந்து தவிர வெள்ளையாகவோ பழுப்பாகவோ உடல் உள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. சிவந்த கண்களும் குட்டியான மஞ்சள் நிற கால்களும் இருக்கும். கருத்த நிறத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்த நிறத்திலையும் வந்து அழகு இருக்கிறது. இனவிருத்தி காலங்களில் பார்த்தீங்கன்னா 2 அல்லது 3 இறகுகள் மட்டும் வந்து தலையில வந்து பின்புறம் நீண்டிருப்பது உண்டாம். இரு பாலினமும் பார்த்தீங்கன்னா ஒன்றாக இருப்பினும் வந்து ஆண்கள் பெரிதாக இருப்பதை வந்து காணலாமாம். இவை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மற்ற நாரைகள் அல்லது கொக்குகள் போல் இல்லாமல் தான் சற்றே வந்து தடித்த உடல் வாக்குடனும் நீளம் குறைந்த அழகினையும் வந்து கால்களும் வந்து கழுத்தும் கொண்டிருக்கிறதாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கூணல் போட்டது போன்று அமர்ந்திருப்பது தான் இதனுடைய சிறப்பம்சம்னு சொல்லப்படுகிறது. இவை பார்த்தீங்கன்னு சொன்னால் வேட்டையின் போது மட்டுமே கழுத்தை வந்து நீட்டுவதால் தான் இராக்கொக்கை வந்து நீரில் மேய்ந்துண்ணும் பறவைகளோடு வந்து ஒப்பிட இயலும்னு சொல்லப்படுகிறது. மற்றதுவள் பார்த்தீங்கன்னா மற்ற மீன் உண்ணக்கூடிய பறவைகள் பகலில் தான் வேட்டையாடுமாம். ஆனால் இவை மட்டும்தான் இரவு பறவையாகவே இருக்கிறதாம். அதாவது இவை பகல் முழுவதும் ஏதாவது ஒரு மரக்கிளையிலேயோ அல்லது புதர்கள்லேயோ ஓய்வெடுத்து விட்டுட்டு தான் மாலை பொழுதுகளில் தான் இரவுல ஒரு கூட்டங்களாக வந்து வேட்டையாட கிளம்புகிறதாம். இறா கொக்குகள் பார்த்தீங்கன்னா நீரின் கரை அருகே இரவிலேயும் அதிகாலையிலேயும் அசையாத தன் இரையின் அசைவுகளையே பார்த்துட்டு இருக்குமாம். தருணம் சரியா அமையும் போதுதான் வந்து இவை கொத்தி அதை பிடிச்சு உண்ணுகிறதாம். இவற்றின் முக்கிய உணவு பார்த்தீங்கன்னா சிறிய மீன்கள், தவளைகள், தேரைகள், பூச்சிகள், ஓடுடைய வந்து நீர்வாழ் உயிரினங்கள், மற்றது சிறிய பாலூட்டிகளாகவும் இருக்கிறது. இவற்றின் உடல் நீளம் பார்த்தீங்கன்னா சுமார் 64 சென்டிமீட்டர் வரையும் எடை வந்து 800 கிராம் வரையும் வந்து இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து இராக்கொக்கை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.